வாழ்க்கை ஒரு கேம். இதில் ஜெயித்தவனை தேவன் ஏற்றுக்கொள்கிறார், தோற்றவனை பிசாசுடன் புறம்பாக தள்ளி அழித்து விடுகிறார். நாம் ஓடுகிறோம், தேவன் மேலிருந்து உத்து கவனிக்கிறார். இந்த உலகத்தில் யாரும் சுதந்திரமாக வாழவில்லை. நாம் நினைத்து கொண்டிருக்கிறோம். இல்லை, வாழவும் முடியாது. காரணம், ஆண்டவர், மற்றொன்று சாத்தான். நாம் ஆண்டவரால் ஆளப்பட வேண்டும், இல்லாவிட்டால் சாத்தானால் ஆளப்பட வேண்டும். ஆண்டவரால் ஆளப்பட்டால் அவர் சித்தம் செய்வோம். மலை பிரசங்கமாகிய அவர் கற்பனைகளின்படி நடப்போம். சிலுவை உபதேசமாகிய அவர் உடன்படிக்கையை காப்போம். தேவனால் வாழ்க்கை கட்டுப்படுத்தப்பட்டு பரிசுத்தம் அடைந்து பழுதற்றவர்களாகவும் மாசற்றவர்களாகவும் ஆவோம். கரைத்திரை ஒன்றும் இல்லாதவர்களாக அவருக்கு முன் நிற்போம். தேவனால் ஆளப்படும் போது நமக்கும் தேவனுக்கும் இடையே பாஸ்டரோ வேறு எந்த வித மத்தியஸ்தரும் தேவைப்படாது. தேவனை அறிகிற அறிவும் சகல நற்குணங்களும் தானே நம்மிடம் உண்டாகிவிடும். சாத்தான் நம்மேல் எவ்வித உரிமையும் கொண்டாட முடியாது. அதாவது நாம் தேவனுக்கு இப்படி அடிமையாக இருப்பதால் அன்பும் நீதியும் தான் நம் வழிகளாக இருக்கும். இப்படி நாம் ஆண்டவருக்கு அடிமையாக இல்லாத போது, அதாவது தேவ சித்தம் மட்டுமே செய்யாத போது, சாத்தான் தான் நம்மை ஆளுகிறான். நீங்கள் நினைக்கலாம் இல்லை என்று, ஆனால் இதுதான் உண்மை. எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக நீங்கள் இருந்தாலும் சரி, இதுதான் உண்மை. சாத்தான் நம்மை ஆளுகிறான். நம் மனதை அவனாலான சிந்தனைகள் தான் நிறைத்திருக்கும். சிலுவை உபதேசமாகிய உடன்படிக்கையையும் மலை பிரசங்கமாகிய அவர் கற்பனைகளையும் முதலில் மறக்கடிக்கச் செய்வான். அதன் பின்பே அவன் வேலை நம்மிடம் துவங்குகிறது. சுயநல சிந்தனைகளால் நிறைப்பான். நீங்கள் காலை மாலை அனுதினமும் ஜெபிக்கலாம். சபைக்கு ஞாயிறு தோறும் ஆராதனைக்கு செல்லலாம். தேவ வசனத்தை தலைகீழாக தெரிந்து வைத்திருக்கலாம். உங்களுக்கு தெரிந்த அளவு அதன்படி நடக்கவும் செய்யலாம். இருந்தாலும் நீங்கள் தேவனால் நடத்தப்படவில்லை. பழுதற்றவர்களாக மாசற்றவர்களாக ஒரு போதும் கண்டிக்கப்படாதபடி குற்றமற்றவர்களாகவும் முடியாது. உங்கள் சித்தம் மட்டுமே செய்கிறீர்கள். நடைமுறைகளை உங்களுக்கு தேவ சித்தம் என்னவென்றால் எதுவுமே தெரியாது. சபை சொல்லித் தருகிற சில நடைமுறைகளை பின்பற்றி கொண்டு இருப்பீர்கள். நீங்கள் வாழ்க்கையில் எவ்வித மாற்றமும் இல்லாமல் மேலோட்டமான வாழ்க்கையைத்தான் வாழ்வீர்கள். ஆக இரண்டு வகை மனுஷர்கள் இருக்கிறார்கள். தேவ சித்தம் மட்டுமே தேடி செய்கிறவர்கள், மீதியானவர்கள் தங்கள் சித்தம் மட்டுமே செய்கிறவர்கள். இப்படிப்பட்ட இரண்டாம் வகை மனுஷர்களை சாத்தான் தான் ஆளுகிறான். அவனுடைய ஆளுகையிலிருந்து இவர்கள் மீளவே முடியாது. தனக்கு நன்மையாக தெரிந்தபடி காடுக மலை எங்கும் மனம் போல ஓடி திரிகிற மாட்டு வண்டி இவர்கள். முதலாம் வகை ரயில் வண்டி தண்டவாளத்தின் மேல் ஓடுகிற இன்ஜின் போன்றவர்கள். அதற்கென்று தெளிவான வழிகள் மட்டுமே உண்டு. அதன்படி மட்டுமே செல்வதால் இந்த இன்ஜின் பலமான பெட்டிகளை இழுத்து கொண்டு செல்லும். தடம் சிறிதும் மாறவே மாறாது. தடம் சிறிதாகிலும் மாறிவிட்டால் இன்ஜினும் பெட்டிகளும் ஓட முடியாது, கீழே இறங்கிவிடும். சிறிது நாம் சித்தம் செய்தாலும் போதும், நம் விருப்பப்படி நடந்தாலும் போதும், நம் பரிசுத்தம் கலைந்துவிடும். சுத்த இருதயம் இருக்காது, மனசாட்சி உடைந்து போய்விடும், நாம் வழிதப்பி போய்விடுவோம். இப்படி நம்மை வழிதப்பச் செய்வது எதுவென்றால் நம் ஆசைகள், இச்சைகள், கவலைகள், பயங்கள், பலவித தேவைகளால் இவை நம்மை கட்டி போட்டு ஆள பார்க்கின்றன. சுயசித்தம் செய்வது கட்டாயமாகிறது. பிரச்சனைகள் பூதாகாரமாக நமக்கு தெரிகிறது. நாம் தேவனுக்கு அடங்கி நடப்பதை விட்டுவிட்டு பிரச்சனைகளுக்கு தக்கபடி நடக்க வழி விலகுகிறோம். நாம சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கிறோம். அப்போது தேவன் நம்மை நடத்த முடியாது. நம்மை பரிசுத்தமாக காப்பதும் பழுதற்றவர்களாக மாற்றி பூர்ணப்படுத்துவதும் நின்றுவிடும். கவனியுங்கள், தேவனால் நடத்தப்படுவது ஒன்றுதான் தண்டவாளம். அது கற்பனைகளின் படி மட்டும்தான் நடக்கச் செய்யும். உடன்படிக்கையை மறக்க விடாது. அவர் தன் வார்த்தையை மீறி நடக்கும்படி நடத்த மாட்டார். இது நிச்சயம். இது மட்டும்தான் தேவசித்தம் என்று தெளிவாக நமக்கு காட்டுவார். ஆக எப்போதும் என் சித்தமல்ல உம் சித்தம் மட்டுமே ஆக கடவது என்று போராடி அவர் சித்தத்தை விரும்பி பற்றி கொள்ள வேண்டியுள்ளது.
அப்போதுதான் அவர் சித்தம் எதுவென ஒரு கோடு போல நமக்கு தெரியும். அதன்படி நாம் நூல் பிடித்த மாதிரி எந்த பக்கம் போனாலும் போய்கொண்டே இருக்க வேண்டும். நம் பயப்படும் காரியங்களோ, நம் அடி மனதில் இருக்கிற ஆசைகளோ கவலைகளோ எதையும் கவனியாது மிதித்து போட்டுவிட்டு காண்பிக்கிறபடி தேவ சித்தத்தை மட்டுமே செயல்படுத்துகிறோம். நாம் எப்போதும் பலவீனமானவர்கள். எது செய்ய வேண்டும் என்பதில் நிச்சயமற்றவர்கள். நம் முடிவு மாறிக்கொண்டே இருக்கும். எது தேவசித்தம் என்று கண்டுபிடிக்கும் வரை உறுதியாக இருக்காது. தடுமாறிக்கொண்டே இருப்போம் கடைசி நிமிடம் வரை. விட்டு கொடுக்க வேண்டியதும் இருக்கும். எதையும் உறுதியாக பற்றி கொள்ளவும் முடியாது. இதுதான் அவர் சித்தம் என்றான பின் அதை உறுதியாக பற்றி கொண்டு நிற்போம். அதை கண்டுபிடிக்கும் வரை தடுமாற்றம்தான் இருக்கும். செல்லும் திசை மாறிக்கொண்டே இருக்கும். கடைசி நிமிடம் வரை நம் முடிவு எதுவென்றே நமக்கு தெரியாது. நாம் நம் கையில் இல்லை. ஆதலால் நம் ஆசைகளுக்கு, கவலைகளுக்கு, பயங்களுக்கு இடமே இல்லை. நமக்கென்று எதையும் பற்றிக்கொள்ள முடியாது. சொத்துக்களையோ உடைமைகளையோ பிள்ளைகளையோ நாம் ஆசைப்பட்ட எதையும் பற்றிக்கொள்ள முடியாது. எவ்வித பிடிமானமுமின்றி நடக்க வேண்டி இருக்கிறது. இதைத்தான் செய்ய போகிறேன் என்று நினைத்தால் அதை செய்ய முடியாது. மாறாக வேறே எதையோ செய்வோம். வேறே எதையோ செய்யும்படி அவர் நடத்துவார். நினைத்தபடி வாழ முடியாது. மற்றவர்களைப் போல நாம் இல்லை. அவர்கள் தானாக முடிவெடுத்து செயல்படுகிறார்கள். நாம் அப்படி இல்லை. இடுப்பில் துணி விலகினாலும் நாம் அவர் கட்டுப்பாட்டில் இருக்கிறோம். அவர் அனுமதித்தால் மட்டுமே நம் கைகளால் அதை தடுக்க முடியும். அதுவரை நாம் சும்மாதான் இருக்க வேண்டும். துணி விலகாதபடி அவர் வேறே வழியில் பார்த்துக்கொள்வார். இது நிச்சயம். போ என்றால் போக வேண்டும், வா என்றால் வர வேண்டும். அவ்வளவுதான். அவர் அனுமதிக்கிற வரை நம் ஆசைகளையும் நிறைவேற்றாதபடி சும்மா இருக்க வேண்டும், எவ்வளவு காலமானாலும் சரி. சுயமாய் நடக்கிறவன் தன் சித்தத்தில் பலமானவனாக இருப்பான். நினைத்தபடி எதையும் செய்ய உறுதியாக இருப்பான். சிறிதும் விட்டு கொடுக்க மாட்டான். நம்மை போல பலவீனமானவன் இல்லை. அவன் முடிவு உறுதியானது. அதை செயல்படுத்துவது எப்படி என்று ஆராய்ந்து அதற்கு தக்கபடி வளைந்து பணிந்து நடப்பான். விடாப்பிடியாக தான் நினைத்ததை செயல்படுத்த தயங்க மாட்டான். ஆகையால் இவன் பலமானவன் மட்டுமல்ல, பயங்கரமானவன். தான் நினைத்ததை அடைய எது மட்டும் செல்ல முடியுமோ அது மட்டும் செல்வான். தன் பலத்துக்கு தக்கபடி சிறிதும் விட்டு கொடுக்க மாட்டான். தான் நேசித்த எதையும் விட முடியாது, இழக்க சம்மதிக்க மாட்டான். அதற்காக உயிரையும் கொடுத்து போராடுவான். நம்மை சாத்தான் இவ்வித ஆசைகளால் கட்டுப்படுத்துகிறான். ஆசை, பயம், கவலை, இச்சை எல்லாம் ஒரே மாதிரியானவைதான். நம்மை அவனுடைய கட்டுப்பாட்டில் வைப்பதே அது.
இயேசுவை பார்த்து ஆசையை தூண்டுகிறான். மிக அடிப்படை தேவையான உணவுக்காக கூட அவர் சித்தம் செய்ய மறுக்கிறார். நாம் இடம் தராதவரை சாத்தானுக்கு நம்மேல் இடமில்லை. தேவனும் தன் சித்தம் இதுவென காண்பிக்காமல் சும்மா இருக்கிறார். பசிக்கிறது, இருந்தாலும் காத்திருக்கிறார். மிகவும் பசிக்கிறது. சாத்தானால் தூண்ட மட்டும்தான் முடியும். தூண்டியும் இவர் சுயமாக செயல்படாததை கண்ட பின்பே தேவன் அவருக்கான ஆகாரத்தை அனுப்புகிறார். அதுவரை தேவனும் செயல்படவில்லை. இதைத்தான் நாம் கவனிக்க வேண்டும். பலவீனமானவர்கள் நாம். நம் சித்தத்திற்கு எளிதாக இடம் கொடுத்து விடுவோம் சூழ்நிலைகள் கருதி. இப்படி நாம் ஏமாந்து போவது சர்வசாதாரணம். ஆகையால் தேவன் அநேக சமயம் நம் வாழ்வில் செயல்படுவதே இல்லை. நாம் ஜெயித்த பிறகே, நாம் சுய சித்தம் செய்யாதபடி நின்ற பிறகே, அது நிரூபித்த பிறகே தேவன் செயல்படுகிறார். நம்மை அதுவரை தவிக்க விட்டு விடுகிறார். முதலில் கற்றுக்கொள்ள வேண்டியதை கற்றுக்கொள். பசிக்கிறதா? முதலில் ஜெய், அதன் பின்பே ஆகாரம். எவ்வளவு தூண்டினாலும் நாம் செயல்படாத போது சாத்தானால் ஒன்றும் செய்ய முடியாது, கட்டாயப்படுத்த முடியாது, பலவந்தம் பண்ண முடியாது, பணிய வைக்க முடியாது. நான் மரித்தேன் என்று சிலுவை உபதேசம் போதிப்பது இதற்காக நம்மை ஆயத்தப்படுத்தவே. ஆசைகளுக்கு மரித்தேன், எதிர்பார்ப்புகளுக்கு மரித்தேன், நம் அவசியமான விருப்பங்களுக்கு மரித்தேன். நம் நிர்பந்தத்தை அப்போது காணலாம். மற்றவர்களால் சர்வ சாதாரணமாக செல்கிற எதுவும் நம்மால் சிறிதும் செய்ய முடியாது. இயலாமையை அப்போது காணலாம். அவர்கள் திட்டமிட்டபடி நடக்கிறார்கள், நம்மால் சிறிதும் நினைத்தபடி செய்ய முடியாது. ஆனால் ஒன்று, நம்மிடம் இந்த உலகத்தின் அதிபதிக்கு ஒன்றுமே இல்லை. இந்த உறுதி எப்போதும் நமக்கு கிடைக்கிறது. தேவன் செயல்பட செயல்பட நாம் நடக்கிறோம், தருவதை வாங்கிக் கொள்கிறோம், கிடைப்பதை அனுபவிக்கிறோம். அது பெரியதோ சிறியதோ அதில் திருப்தியாக இருக்கிறோம், அல்லது எதிலும் திருப்தியாக இருக்க பழகி கொள்கிறோம். எதுவும் வேண்டாம் என்று சொல்வதற்கும் இல்லை. தேவன் எதை தந்தாரோ அது போதும். எதுவும் கட்டாயமும் இல்லை. வனாந்திரத்திலும் ஏற்ற சமயத்தில் அவருக்கு ஆகாரம் கொடுக்கப்பட்டது. அதற்கு அவர் காத்திருந்தார் வனாந்திரத்திலேயே. அப்பொழுது பிசாசினால் அவரை ஒன்றும் செய்ய முடியவில்லை. உலகத்தின் சிறப்புகளை எல்லாம் அவர் காணும்படி காட்டுகிறான்.
நமக்கும் தான், நம் பிள்ளைகளுக்கும் தான் ஆசைகள் பல விதங்களில் தூண்டப்படுகின்றன. பலமாக அது இழுக்கிறது. அதற்கு இடம் கொடுத்தால் போதும், அதுவரை நம்மேல் சாத்தானுக்கு உரிமை இல்லை. நம்ம இஷ்டப்பட்ட வாழ்க்கை வேண்டாம், அவர் சித்தம் மட்டுமே நல்ல வாழ்க்கையை தரும் என்ற தெளிவு வேண்டும். நாம் பார்க்கிறதெல்லாம் நல்லதில்லை, நல்லதாக அவை முடிய போகிறதும் இல்லை. விரும்புகிறதெல்லாம் நல்லதில்லை. தேவன் ஒருவருக்கு மட்டுமே நமக்கு எது நல்லதென்று தெரியும், எது நல்லதென்று நமக்கு தெரியாது. நம் ஆசைகள் எல்லாம் நம்மை திருப்திப்படுத்தாது. இழுக்கிற ஆசைகளுக்கு நாம் இடம் தராதவரை பிசாசினால் ஒன்றும் செய்ய முடியாது. அவனால் பலவந்தம் பண்ண முடியாது. நம் ஆசைகளை தூண்டிவிட்டு கலர் கலராக அவைகளை காண்பித்து பலமாக இழுக்கத்தான் முடியும். தேவசித்தம் மட்டுமே நல்லதென்ற தெளிவு நமக்கு வேண்டும். ஆரம்பத்தில் இது கண்டுபிடிப்பது மிக கஷ்டம். பல விதங்களில் அடிபட்டு அடிபட்டு தான் இதை கற்றுக்கொள்ள முடியும். நாம் பார்க்கிறதெல்லாம் நமக்கு நல்லதாக அமையாது என்ற உண்மையை அனுபவம்தான் கற்றுத்தர முடியும். யார் என்ன சொன்னாலும் நம் மனம் அடங்க மறுக்கிறது. தேவ வசனங்களால் ஒருவன் பலவித உதாரணங்கள் கொண்டு படித்து அறிந்தாலும் பக்குவம் இல்லாத மனம் இங்கும் அங்கும் ஓடத்தான் செய்யும். இதனால் என்ன நடந்துவிடும்? அதை தொட்டால் என்ன ஆகிவிடும்? நமக்குள் ஓரளவு வைத்துக்கொள்வோம். பெரிய தப்பெல்லாம் பண்ணக்கூடாது, சிறியதாக செய்வோம். கொஞ்சம் தடவி பார்க்கலாம். இச்சித்தவைகளை முழுமையாக அனுபவிக்க வேண்டாம். சிலர் முழுவதுமாக இச்சைக்குள் இப்படி விழுந்து விடுகிறார்கள். பலர் பாதுகாப்பான வளையத்துக்குள் நின்று கொண்டு இச்சித்தவைகளை மறைவாக செயல்படுத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். சாத்தான் இச்சையை தூண்டத்தான் முடியும். அதை இடது கையால் செய்தால் என்ன, வலது கையால் செய்தால் என்ன,
எல்லாம் ஒன்றுதான்.
கண்களால் மட்டும் இச்சித்தால் போதும். நான் இடம் கொடுக்கவில்லை இல்லையா? இச்சை இச்சைதான். இடம் கொடுத்தால் எரி நரகம்தான் நம் முடிவு. தேவ வசனம் தெளிவாக சொல்கிறது. கண்களால் இச்சையோடு பார்த்தாலேயே இடம் கொடுத்து விட்டோம். இச்சிக்கும்படிக்கு பலமாக நம்மை பல விதங்களில் உலகம் இழுக்கத்தான் செய்யும். அத்தனையையும் தேவ சித்தத்திற்கு கீழ்ப்படுத்தாதவரை என் சித்தப்படி அல்ல உம் சித்தம் மட்டுமே ஆக கடவது என்ற ஜெபம் வேதத்திலேயே மிக பெரிய ஜெபம். அதை யாரும் சொல்லலாம் என்றாலும் அதை சொல்வது மிக மிக கஷ்டம். இயேசுவுக்கு இந்த ஒரு சில வார்த்தைகள் சொல்வதற்குள் இரத்தமே வேர்வையாக வந்தது என்றால், மனம் ஒருமித்து இந்த சில வார்த்தைகளை சோதிக்கப்படும் போது சொல்வது மிக கஷ்டம். அவரால் உண்மையாக சொல்ல முடியவில்லை. மூன்றாம் தடவைதான் சொல்ல முடிந்தது. மனமாற வலி நிறைந்த வார்த்தைகள் இவை. வாழத் துடிக்கிற மனம், இழுக்கிற ஆசைகள், தனக்கு முன் நிற்கிற கொடுமையான நடக்கப் போகிற வலி நிறைந்த பயங்கரங்கள், இவைகளை விட்டு பிச்சு எடுத்து இந்த வார்த்தைகளை சொல்வதென்றால் அவரால் முடியவே இல்லை. ஆனாலும் இதை சொல்ல வேண்டி இருக்கிறது. மனம் தூண்டுகிறபடி அவர் சுயசித்தம் செய்து தப்பித்து ஓடிவிடலாம். தேவ சித்தத்தை ஏற்று சிலுவைக்கு போவதென்றால் மரண அவஸ்தைதான். இந்த நிலை எனக்கு மட்டும் ஏன் என்ற பட்சாதாபம் வேறு. அதற்கு இடம் கொடுத்தால் தொலைந்தார். ஒரு பக்கம் வாழ வேண்டுமென்ற இச்சை, மறுபக்கம் சிலுவை பற்றிய பயம். நாம் எல்லாரும் சந்திக்கிற இதே வாழ்க்கைத்தான் அவரும் வாழ்ந்தார். அவருக்கும் உண்டான பாடுகள் நமக்கும் ஈ அடிச்சான் காப்பியாக வருகிறது. ஒரு பக்கம் பயம், மறுபக்கம் இச்சை. இஷ்டப்படி நடந்து தப்பி ஓட வழி காட்டுகிறது. என் சித்தமல்ல உம் சித்தமே ஆக கடவுது என்பதுதான் அவர் வாழ்க்கையில் எடுத்த கடினமான முடிவு. அது அவருக்கு பிடிக்கவில்லை என்றாலும் எப்போதும் அதுதான் அவருக்கு பாதுகாப்பான தெரியும். சிலுவைதான் அவர் சித்தம் என்றால் அதுதான் நல்லதென்று அவர் பலவித கடினமான அனுபவத்தால் கற்றுக்கொண்டிருந்தார். இதனால் அவர் தெளிவாக முடிவெடுக்க முடிந்தது. நாம் என்னதான் முடிவெடுப்பதில் பலவீனர்கள் என்றாலும் தேவ சித்தத்தை அறிந்த பின் விடாப்பிடியாக அதை செயல்படுத்துவதில் பலவீனர்களாக இருக்கக்கூடாது. நம்மையும் கலர் கலராக உலகம் வாழும்படி தூண்டி இழுக்கிறது. பல விதங்களில் நாம் தோற்று விடுகிறோம் எளிதாக. இது ஒரு கேம். நம்மை சுயசித்தம் செய்ய வைத்தால் சாத்தான் ஜெயித்து விட்டான். அவர் சித்தம் கடினமாக இருந்தாலும் அதையே பற்றி கொண்டிருந்தால் தேவன் ஜெயித்து விட்டார், நாம் தப்பித்தோம். அவர் அன்பை அப்போது பெறலாம். ஆகையால் சபையில் நடக்கிறதெல்லாம் ஆராதனை இல்லை. அனுதின வாழ்க்கையே போராட்டத்தில் நடக்கிறது தான் ஆராதனை. போராடி அவர் சித்தம் மட்டுமே செய்வது ஒன்றுதான் ஆராதனை. இந்த கேமை ஜெயிப்பதும் தோற்பதும் நம் கையில் தான் இருக்கிறது. தேவ சித்தம் மட்டுமா? கொஞ்சம் இச்சிக்கிற நம் சித்தமுமா? இங்கேயும் அங்கேயும் எங்கேயாவது நம் சித்தம் செய்தால் தோற்று விடுகிறோம். தேவன் நம்மை விட்டு விலகி விடுகிறார். நாம் பூர்ணப்படுவது நின்று விடுகிறது. எப்போதும் என் சித்தமல்ல உம் சித்தப்படி ஆக கடவுதென்று சொல்ல பழக வேண்டியிருக்கிறது. ஒரே அடியாக தோற்காமல் ஒருவரும் நடக்க முடியாது. நடந்து தோற்று தோற்றுதான் கற்றுக்கொள்கிறோம். முழுக்க தேவசித்தம் செய்வதென்றால் அது ஒன்றுதான் நமக்கும் பிறர் யாவருக்கும் நல்லதென தெளிவான அறிவை அடைந்த பின் இது முடியும். அதுவரை நாம் எங்கும் அங்கும் தடுமாறிக்கொண்டுதான் இருப்போம். சுற்றியுள்ள உலகம் அவ்வளவு பலமானது. இச்சித்ததை செயல்படுத்தி பார்க்க கட்டாயப்படுத்தும். நேரடியாக இல்லாவிட்டாலும் மறைமுகமாகவாவது கட்டாயப்படுத்தும். இதிலிருந்து அபூர்வமாக மிகச்சிலரே மீள்கிறார்கள். மீண்டவர்கள் மட்டும் தேவசித்தம் செய்து பூரணத்தை நோக்கி செல்கிறார்கள். இது ஒரு கேம் என்று முதலிலேயே சொல்லிவிட்டேன். சுயசித்தம் செய்கிறவர்கள் எல்லோரும் தோற்கிறார்கள். பிசாசு சகல உலகத்தின் மகிமையையும் இயேசுவின் முன் காண்பிக்கிறான். இங்கு தேவசித்தம் என்று ஒன்று தெளிவாக இல்லை. நாம் இச்சிக்கத்தக்கவை எவைகளையும் பற்றி கொள்ளக்கூடாது, தேடக்கூடாது, வாஞ்சிக்கக்கூடாது, செய்யக்கூடாது. அவருக்கு சித்தமில்லாத எதன் மேலும் அவராக தராதவரை ஆசைப்படக்கூடாது. ஆசைப்படாமல் நம்மால் இருக்க முடியாதுதான். ஆனால் அவர் தரும்போது தரட்டும் என்று காத்திருக்க வேண்டும். நம் சித்தம் எதிலும் செய்யாதபடி இருந்தோமோ நாம் தப்பித்தோம், கேமில் ஜெயித்தோம். வாழ்க்கையே ஒரு விளையாட்டு தான். அதில் சுயசித்தம் செய்யாதிருக்கிறோம் என்றால் நாம் ஜெயித்து விட்டோம். நாம் விருப்பப்படி எதையும் செய்யவில்லை என்று மனசாட்சியின் சாட்சியே எப்போதும் நமக்கு தேவை. எதையும் அவர் சித்தமா என்று அவருக்கு உட்படுத்தி பின் செயல்பட்டால் போதும். அப்போது இந்த வாழ்க்கை மிக எளிதுங்க. நான் சொல்வது பெரிதாக தெரிந்தாலும் அதை செயல்படுத்துவதில் சிரமமில்லை. எப்போதும் என் சித்தமல்ல உன் சித்தப்படி ஆக கடவுது, அவ்வளவுதான். இந்த ஒரு ஜெபம் போதும் நம் வாழ்க்கையை ஜெயமாக வாழ. சின்ன ஜெபம், பெத்த லாபம். ஒருபோதும் தோற்கவே முடியாது. நாம் இச்சித்தவைகளுக்கு இடம் கொடுக்காதவரை பிசாசினால் ஒன்றும் செய்ய முடியாது. நம்மிடம் அவன் தோற்றவனே, நம்மை விட்டு ஓடி போவான். இச்சித்தவைகளுக்கு சிறிதும் இடம் கொடுத்தோமோ அவனுக்கு நாம் அடிமை. நிச்சயம் தேவனுக்கு நாம் அப்போது அடிமை இல்லை. அவர் நம்மை விட்டு விலகி விடுவார். சின்ன ஜபம், என் சித்தப்படி அல்ல ஆண்டவரே, உம்முடைய சித்தப்படி ஆக கடவுது. நாம் சோதிக்கப்படும் போது, குழம்பி நிற்கும் போது இப்படி உண்மையாக சொல்ல வேண்டும். எப்போதும் ஜெபித்துவிட்டு சோதிக்கப்படும் போது கோட்டை விட்டால் ஏமாந்து போய்விடுவோம். இது ஒரு கேம், ஜெயம்தான் முக்கியம்.
நம் சித்தம் எதிலும் செயல்படக்கூடாது, எதிலும் எப்போதும். அப்போதுதான் தண்டவாளத்தின் மேல் நம் ரயில் விலகாது செல்லும். மனம் இழுக்கிறபடி ஓடக்கூடாது, ஆசைப்பட்டபடி செயல்படக்கூடாது. இதை உறுதியாக புரிந்து கொள்ளுங்கள். அப்போதுதான் தேவன் நம்மை ஏற்றுக்கொள்வார். உண்மையாக பலியிடும் வரை தேவன் காத்து கொண்டு இருக்கிறார். ஆபிரகாம் ஈசாக்கை வெட்ட கத்தியை ஓங்கி வேகமாக இறக்கும் வரை சும்மா பார்த்து கொண்டு இருந்தார். அதுவரை அவனை தடுக்க வேண்டும் என்று அவருக்கு தோன்றவில்லை. நம் சித்தம் எதுவுமே இன்பமானது. தேவ சித்தம் வலி நிறைந்தது, சமயத்தில் கொடுமையானது. ஆனால் இது நம் உண்மையை நிரூபிக்கும் வரைதான். அதன் பின் நம் உண்மையை நிரூபித்த பின் எக்கி தேவன் அவனை தடுத்து விடுகிறார். பிள்ளையாண்டனை ஒன்றும் செய்யாதே. யார் சொல்வது? அவனை எனக்கு பலியிடு என்று சொன்ன தேவன், சர்வ வல்ல தேவன் சொல்வது, வார்த்தை மாறாத தேவன் சொல்வது. இந்த பலியை அல்ல, அவன் தன் உண்மையை காண்பித்தபடியால் ஜெயித்து விட்டான். பலியினால் தேவனை பிரியப்படுத்தவில்லை, அவன் உண்மையினால் தேவனை பிரியப்படுத்தினான். ஜெயிக்கிறவனிடம் பிசாசு இருக்க மாட்டான். அவனை பற்றி இவன் கவலைப்பட தேவையில்லை. கொஞ்சம் உண்மையாக இருந்தால் போதும், எப்போதும் ஜெயிக்கலாம், யாரும் ஜெயிக்கலாம். என் சித்தமல்ல உம் சித்தமே ஆக கடவுது என்று உண்மையாக ஜெபிக்க தெரிந்தால் போதும். ஆனால் உண்மையிலும் உண்மையாக சொல்ல வேண்டும். இது கஷ்டம் என்றாலும் இதுதான் வழிங்க, ஒரே வழி. குருடனுக்கு வாய்த்த வாய்ப்பு. நமக்கு போராட்டத்தில் கண் குருடாகத்தான் இருக்கும், ஆனால் சரியான வாய்ப்பு. நம் வாழ்க்கை முன்பே திட்டமிடப்பட்டுள்ளது. அவர் நான் இன்னின்ன இடத்தில் இன்னாருக்கு பிறக்க வேண்டும், இன்னின்னவைகளை செய்ய வேண்டும், இன்னின்னபடி வாழ வேண்டும், சகலமும் நமக்கு முன்கூட்டியே தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாம் நடந்தால்தான் பரிசுத்தமாக நடக்க முடியும். பழுதற்றவர்களாகி மாசற்றவர்களாகி நியாய தீர்ப்பில் குற்றமற்றவர்களாக நிற்க முடியும். வாழும்போதும் பயமற்றவர்கள், கவலையற்றவர்கள், எவ்வித இச்சைக்கும் இடம் கொடாதவர்கள். அப்பொழுது நாம் வாழ்ந்த வாழ்க்கை ஜெயமாக முடியும். நாம நம் சித்தப்படி வாழ்ந்தால் அது எவ்வகையிலும் குற்றமாகத்தான் முடியும். லோத்து என்ன தீமை செய்தான்? அவன் சுய சித்தம் செய்தான் என்பதை தவிர. யோபுவுக்கு ஏன் ஆண்டவர் பாராட்டுவதற்கு பதில் பிசாசிடம் ஒப்படைத்தார்? பெரிய நீதியெல்லாம் தேடி கற்ற அவனுக்கு எது அவசியம் என புரிய வைக்கவே.
தன் சுய சித்தம் செய்யாதிருக்க சொல்லித்தரவே. ஆனால் நாம் இச்சைக்கும் ஆளாகிறோம். பயமும் கவலையும் பிடித்து தின்ன தின்ன வீணாக ஓடி காற்றில் அடிக்கிற சிலம்பம் போல பிரயாசப்பட்டு ஒழிந்து போகிறோம். இயேசுவின் சிறப்பே அவர் தாமாக எந்த சித்தமும் செய்யவில்லை என்பதே. இதனால் பிதா அவரை நம்பினார், அவரை நடத்தினார். பிதா காண்பிக்கிறது எதுவோ அதை மட்டும் இயேசு செய்தார். இதனால்தான் அவரால் சௌந்தரியமுள்ள மனுஷனாக வாழ முடிந்தது. 10,000 பேரிலும் பேரழகானவர் என்று வேதம் வர்ணிக்கிறது என்றால் அவருடைய பழுதற்ற வாழ்க்கையை பற்றி அதை பார்த்து நாம் ஆராதிப்பதற்கல்ல, துதிப்பதற்கல்ல, நாமும் அதே போல அழகாக பழுதற்ற வாழ்க்கையை வாழ்வதற்கே அது முடியும் என்பதற்கே. ஜெயமுள்ள வாழ்க்கை இது. இச்சைகளற்ற வாழ்க்கை என்பதால் மாசற்றது இது. எவ்வித தீமையும் இதில் இல்லை. கடைசி நாளில் நீர் நியமித்த எல்லாவற்றையும் நான் செய்து முடித்தேன், ஆதால் நீர் என்னை மகிமைப்படுத்தும் என்கிறார். என்ன ஒரு தெளிவு! யோவான் 17:1-3 வசனம் வரை. என் பகுதியில் எவ்வித குற்றமும் இல்லை, என் வேலையை சுத்தமாக நிறைவேற்றிவிட்டேன் என தேவனை பார்த்து அவர் சொல்ல உண்மையாக தைரியம் வேண்டும். நீர் சொன்னபடி மூன்றாம் நாள் என்னை உயிரோடு எழுப்பும் என்று அவர் கேட்கவில்லை. மாறாக அவர் தன் கணக்கை ஒப்புவிக்கிறார். பாரும் என் வாழ்க்கையை, எவ்விதத்திலும் நான் என் சித்தம் செய்யவில்லை என்று. இந்த கேமில் ஜெயித்ததால் அவரால் இப்படி சொல்ல முடிந்தது. உம் சித்தம் எதுவோ அதை தீர்மானித்தபடி எல்லாம் செய்து முடித்து விட்டேன் என்கிறார். இனி பிதாதான் சொன்னபடி அவரை சிலுவைக்கு பின் மூன்றாம் நாள் எழுப்ப கடன் பட்டவராகிறார். பிதாவால் தள்ளிப்படவோ சாக்கு போக்கு சொல்லவோ முடியாது. உண்மையும் உண்மையும் ஒன்றை ஒன்று சந்திக்கிறது. அங்கு வேறுபாடுக்கு இடமில்லை, மாற்றி சிந்திப்பதற்கு இடமில்லை. இது வியாபாரம். நான் உண்மையாக நடந்தால் பிதா உண்மையாக என்னிடம் நடப்பார். இதில் எந்தவித இரக்கத்திற்கும் இடமில்லை, அவசியமும் இல்லை. இந்த இயேசுவைத்தான் நாம் பின்பற்றுகிறோம். நாமும் இப்படி கடைசி நாளில் ஜெபிக்க வேண்டும். நமக்காக பாஸ்டர் வந்து ஜெபித்தாலெல்லாம் பிதா கேட்க மாட்டார். அதெல்லாம் ஏமாற்று வேலை. இந்த கேமில் ஜெயித்திருந்தால் மட்டுமே பிதா நம்மை ஏற்றுக்கொள்வார். நம் கணக்கு தப்பாக இருந்தால் அங்கே பேச்சுக்கே இடமில்லை, யாரும் பேச முடியாது. நம் கணக்கு மட்டும்தான் பேசும். அதன்படித்தான் தேவன் தரும் நம் பிரதிபலனும் இருக்கும். ஜெயித்தவனுக்கு மட்டுமே கேடயம் இல்லையா?
அதாவது ஜெயித்தவனுக்கு மட்டுமே நித்திய ஜீவன், எல்லோருக்கும் இல்லைங்க. ஆண்டவரே ஆண்டவரேன்னு கூப்பிடுகிற எல்லோருக்கும் இல்லை.